ஐயா ஆளை விடுங்கயா சாமி, தெரியாமல் ஒரு கேள்வி கேட்டுட்டேன், இனிமேல் இந்த மாதிரிலாம் கேள்வியே கேட்க மாட்டேன். இப்படி வந்து அகிலேஷ் யாதவ் அவர்கள் புலம்புற மாதிரி தான் நேற்று பார்லிமெண்ட்ல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. நேற்று வந்து லோக்சபாவில் வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா வந்து தாக்கல் பண்ணாங்க. அப்போ நிறைய தலைவர்கள் வந்து கொஸ்டின் கேட்டாங்க. இதில் சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த அகிலேஷ் யாதவ் அவர்கள் வந்து பாஜகவை பார்த்து ஒரு கேள்வி வந்து கேட்டாருங்க. அவர் என்ன தெரியுமா கொஸ்டின் பண்ணியிருந்தாரு? என்னமோ பாஜக அவங்க தான் பெரிய கட்சி பெரிய கட்சின்னு சொல்லிட்டு மார் தட்டிக்கிறாங்க. அப்பேற்பட்ட பெரிய கட்சினால கூட ஒரு தேசிய தலைவரை வந்து செலக்ட் பண்ண முடியலையே, இன்னும் பாஜக வந்து அவங்களோட நேஷ்னல் லீடரை செலக்ட் பண்ணிக்கிட்டே தான் வந்து இருக்காங்க. ப்ராப்பராக அவங்களால ஒரு லீடரை கூட செலக்ட் பண்ண முடியல அப்படின்னு இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே பாஜகவை சீன்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொன்னார். இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே அவையில் உள்ள எல்லாருமே பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து கேட்டவுடனே அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு கூட வந்து சிரிப்பு அடக்க முடியல. மனுஷன் சிரிச்சுக்கிட்டே இந்த ஒரு விஷயத்துக்கு பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னப்பா எங்கள் கட்சி என்ன மற்ற எதிர்கட்சி மாதிரியா? மற்ற எதிர்கட்சியில் தேசிய தலைவரை வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? ஒரு குடும்பத்தை சேர்ந்த 5 பேர் வந்திருப்பாங்க. அந்த 5 பேருக்குள்ளே தான் யாரையாவது ஒருத்தரை வந்து தேசிய தலைவராக செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் கட்சி அப்படியா? எங்கள் கட்சியில் கிட்டத்தட்ட 10 கோடிக்கும் மேற்பட்ட மெம்பர்ஸ் வந்து இருக்காங்க. அந்த 10 கோடி நபர்களுக்குள்ள ஒரு தேசிய தலைவரை செலக்ட் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ கஷ்டமான விஷயம். அதனால் இந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் தேசிய தலைவரை செலக்ட் பண்ணுற மாதிரி ஈஸியான ப்ராசஸ் இல்லை. இந்த கஷ்டமான ப்ராசஸுக்கு கொஞ்சம் டைம் ஆக தான் வந்து செய்யும். அந்த டைமுக்கு அப்புறம் தான் ஒரு தேசிய தலைவரை வந்து செலக்ட் பண்ண முடியும் அப்படின்னு இந்த மாதிரி அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து பதிலீடு கொடுத்துருக்காருங்க. இதெல்லாம் விட அவர் கடைசியில் சொன்ன பாயிண்ட் தான் ஹைலைட்டு. மனுஷன் அகிலேஷ் யாதவை பார்த்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் உங்கள் கட்சி தலைவராக 25 வருஷம் கண்டிப்பாக இருப்பீங்க, நீங்கள் தொடர்ந்து தலைவராக இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு இது மாதிரி அகிலேஷ் யாதவை நக்கல் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்குங்க. இப்போ இதை பார்த்துட்டு தான் எல்லாருமே அமைச்சர் அமித்ஷா அவர்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, பாஜக மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டை யாராவது வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு டக்குன்னு கொஞ்ச நேரத்துல யோசிச்சு பதிலடி கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா. உண்மையிலே அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வேற லெவல் தான் அப்படின்னு பல பேர் அமித்ஷா அவர்களை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.